வணக்கம். காய்ச்சல் வந்ததும் என்ன செய்ய வேண்டும்? காய்ச்சலுக்கு உடனடியாக ஆன்டிபயாட்டிக் கொடுக்காதீர்கள். உடலில் உள்ளே இருக்கும் தேவையற்ற நுண் உயிரிகளை உடலின் வெப்பநிலை வெளியேற்றும் உன்னத செயல்தான் காய்ச்சல். இதில் நாம் தலையிட்டு தவறு செய்யும் போது அந்த நுண்ணுயிரிகள் உடலில் தங்கி நீண்டகால நோய்களை வரவழைக்கின்றன. தாகம் எடுத்தால் வெந்நீரை ஆற வைத்தோ வெதுவெதுப்பாகவோ பருக வேண்டும். தாகம் இல்லாமல் ஒரு சொட்டு நீர் கூட பருக வேண்டாம். காய்ச்சல் துவக்க நிலையில் இருக்கையில் பசிக்கும் போது அரிசி கஞ்சி, இட்லி, இடியாப்பம் ஆகியவற்றை உட்கொள்ளலாம். இட்லி இடியாப்பத்திற்கு சர்க்கரை தொட்டுக்கொண்டால் நல்லது. குழம்பு சட்னிகளை தவிர்க்க வேண்டும். காய்ச்சல் உயர்ந்த பின் பின்னர் இறங்கும். அந்த நிலையில் பசிக்கும் போது ரசம் ஊற்றி சாதம் நன்கு கரைத்து உட்கொள்ளலாம். ரசத்தில் புளிக்கு பதில் தக்காளி சேர்ப்பது மிகவும் நல்லது. இதற்கு பருப்பு துவையல், புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி துவையல் வகைகள் தொட்டுக்கொள்ளலாம். காய்ச்சலின் அளவு மிகவும் அதிகமானால் குளிர்ந்த நீரில் துணியை நனைத்து நெற்றியில் ஒத்தடம் தர வேண்டும். உடல் குளிரும் அளவுக்கு ஒத்தடம் தரக்கூடாது. அதிக வெப்பம் குறையும் அளவு தந்தால் போதும். காய்ச்சல் இருக்கும்போது பசிக்காமல் சாப்பிடுவது மிக மோசமான விளைவுகளை உருவாக்கும். மேலும் தாகமில்லாமல் தண்ணீர் பருகுவதும் நல்லதல்ல. எக்காரணம் கொண்டும் உடலில் தேவையை புரிந்து கொள்ளாமல் உணவை நாடாதீர்கள். மேற்கண்ட உணவுகள் தவிர வேறு எந்த வகை உணவையும் பானத்தையும் தவிர்ப்பது சிறந்தது. குறிப்பாக பால் பொருட்களை நிறுத்திவிடுவது மிக முக்கியம். சளி வெளியேற்றத்திற்கு மிளகு கசாயம். ஜீரகம் ஒரு தேக்கரண்டி, மிளகு ஏழு எண்ணிக்கை. இவ்விரண்டையும் தனித்தனியாக வறுத்து எடுக்கவும். பின்னர் சட்டியில் இவற்றை ஒன்றாக கொட்டி நன்கு மன்னிக்கவும் நான்கு தேக்கரண்டிகள் பனை வெல்லத்தூளை தூவ வேண்டும். வெல்லத்தூள் பாகு போல உருகும். இப்பாகு சட்டியில் ஒட்டாமல் நன்றாக கிளற வேண்டும். பின்னர் ஒன்றை டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்கு கொதிக்க வைக்கவும். சுண்டக்காய்ச்சிய பின்னர் அடுப்பை நிறுத்திவிட வேண்டும். இந்த நீரில் துளசி, கற்பூரவள்ளி அதாவது ஓமவல்லி, வேப்பிள்ளை கொழுந்து இவ்விலைகளை போட்ட பின்னர் மூடி வைத்து வெதுவெதுப்பான சூட்டில் பருக வேண்டும். இந்த இலைகள் கிடைக்கவில்லை என்றால் பரவாயில்லை, காய்ச்சிய நீரை பருகலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.